Maharashtra பாலிடிக்ஸில் வந்து ஆயாராம் காயாராம்ன்ற மாதிரி அவங்க சௌரியத்துக்கு அவங்க பதவி ஆசைக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. ஷிண்டேவும் அப்படிப்பட்ட ஆள் தான், அஜித் பவாரும் அப்படிப்பட்ட ஆள் தான், sharad pawar உம் அப்படிப்பட்ட ஆள் தான். uddhav thackeray வந்து ஷிண்டே மாதிரி அவ்வளோ மோசமாக இல்லாட்டி கூட அவருக்கு சிஎம் அப்படின்னு ஒரு ஆசை காட்டினாங்கன்னா அவர் பாஜக அணியில் போய் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. marathas ஐ பொறுத்த மட்டும் துரோகம் பண்ணவங்களை வந்து விடமாட்டாங்க. உத்தவ் தாக்கரேக்கு துரோகம் பண்ணிட்டாரு ஷிண்டே அப்படின்ற ஒரு எண்ணம் அங்கே இருக்குது. அதே மாதிரி sharad pawar உக்கு துரோகம் பண்ணிட்டார் அஜித் பவார் அப்படின்னு அங்கே இருக்குது. ஷிண்டே வந்து devendra fadnavis bjp ஆட்களை காலவாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஷிண்டே வந்து அஜித் பவார் கால வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக இடங்கள் வின் பண்ணணுட்டு இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் கால வாரினாங்கன்னா என்ன ஆகுதுன்னு தெரியாது. அன்பார்ச்சுனேட்லி காங்கிரஸோட அந்த நல்ல எண்ணத்தில் சொல்லப்படுற ஜாதிவாரி கணக்கெடுப்பு சரியாகவே போய் மக்கள்கிட்ட சேரலை. அது குழப்பமான ஒரு நிலையில போய் சேருது ஆக்சுவலாக. ஆனால் அவங்களுடைய மத ரீதியான பிரச்சாரம் இருக்குல்ல, அது எடுபடுது ஆக்சுவலாக. அதாவது கௌதம் அதானி, அஜித் பவார், sharad pawar இவங்கெல்லாம், devendra fadnavis இவங்கெல்லாம் 2019 டெல்லியில் ஒரு கூட்டம் போட்டாங்கன்னு ஒரு செய்தி.
அமித்ஷா கூட.
அமித்ஷாவும் அதில் கூட இருந்திருக்கார். அப்போது கௌதம் அதானி இதில் எவ்வளோ இன்வால்வ் ஆயிருக்கான் பாருங்க. அதானி வந்து maharashtraல யார் ஆட்சி அமைக்கணுன்றதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாருல, அது வந்து இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இரண்டு மாநில சட்டப்பேரவை தேர்தல், அதில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது maharashtraவுடைய சட்டப்பேரவை தேர்தல். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு பலப்பரீட்சை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவுடைய ஃபினான்ஷியல் கேபிட்டல் Mumbai, ஏகப்பட்ட விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. இந்த இரண்டு கூட்டணிகள் இருக்குது. இரண்டு கட்சிகளை உடைச்சி அவங்கள கூட சேர்த்து இப்போ இரண்டு பக்கமும் வந்து மூன்று மூன்று கட்சிகள், பிரதான கட்சிகள் அப்படிங்கிற மாதிரியான கூட்டணி இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த தேர்தலுடைய வெற்றி தோல்வி தான் மோடியோடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் சொல்லப்படுது. maharashtra சட்டப்பேரவை தேர்தல் எப்படி இருக்குது, யாருக்கு சாதகமாக களம் இருக்குது?
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி maharashtra அகாடி அப்படின்னு அலையன்ஸ் ஒன்று இருக்குது. அது வந்து காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவோட சிவசேனா, அப்புறம் வந்து sharad pawar maharashtra விகாஸ் அகாடி, அப்புறம் வந்து மகா யுத்தின்னு ஒன்று இருக்குது.
maharashtra விகாஸ் அகாடி.
அது வந்து பாரதிய ஜனதா, சிவசேனா, ஷிண்டே சிவசேனா, அப்புறம் அஜித் பவார் இவங்க இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்த பார்லிமெண்ட் தேர்தலில் 30 இடங்களில் வந்து இவங்க இந்த அகாடி தான் வின் பண்ணாங்க. ஆக்சுவலாக காங்கிரஸ் கூட்டணி தான் வின் பண்ணாங்க. அவங்க 17 இடங்களில் அவங்க வின் பண்ணாங்க. ஸோ அன்னிலேருந்து ஒரு பேச்சு என்னவாக இருந்ததுன்னா வந்து maharashtra அடுத்து வர தேர்தலில், மாநில தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் அங்கே இருந்தது ஆக்சுவலாக வந்து. பட் அந்த எண்ணம் வந்து எப்போ ஒரு இதாச்சுன்னா பின்னடைவை சந்திச்சதுன்னா ஹரியானா தேர்தல். ஹரியானா தேர்தலில் காங்கிரஸ் வின் பண்ணணும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனால் காங்கிரஸும் நல்ல ஃபைட் கொடுத்தாங்க. அங்கே வந்து காங்கிரஸுடைய கட்சி கோஷ்டி மனப்பான்மை, அப்புறம் ஜாட்டை தவிர மற்ற ஓபிசி எல்லாம் பாஜக ஒன்று ஒருங்கிணைத்ததுனால அவங்க வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வந்து 31.05, அவங்க வந்து 39.05, அவங்க வந்து பாஜக 39.85, ஒரு 0.80% தான் காங்கிரஸ் தோத்து, அதில் 11 இடங்கள் போச்சு அதில் ஆக்சுவலாக. அப்போது ஃபைட் கொடுத்துருக்காங்க, பட் வந்து வின் பண்ணுற எண்ணிக்கை வந்து வரல. அது தோத்த பிறகு தோல்வி தோல்வி தானே. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா maharashtra தேர்தலில் நம்பிக்கையோடு இவங்க எதிர்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க bjp. நமக்கு வந்து ஒரு ஒரு மாரல் பூஸ்ட் தானே அது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, ஏற்கனவே வந்து அவங்க வந்து பெண்களுக்கான உரிமை தொகை ஏற்கனவே அவங்க கொடுத்துட்டுருக்காங்க 1500 ரூபா. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கை வந்து வளர்த்து வச்சிருக்கு அவங்க நம்புகிறாங்க. இருந்தாலுமே ஒரு இயல்பான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டு, விலைவாசி பிரச்சனைகள், அப்புறம் வந்து அங்கே சிவாஜியோட சிலை விழுந்தது போன்ற விஷயங்கள். அப்புறம் வந்து இன்னொன்று maharashtraவில் என்னென்னா, marathas ஐ பொறுத்த மட்டும் துரோகம் பண்ணவங்களை வந்து விடமாட்டாங்க. உத்தவ் தாக்கரேக்கு துரோகம் பண்ணிட்டார் ஷிண்டே அப்படின்ற ஒரு எண்ணம் அங்கே இருக்குது. அதே மாதிரி சரத்பவாருக்கு துரோகம் பண்ணிட்டார் அஜித் பவார் அப்படின்னு அங்கே இருக்குது. ஸோ துரோகிகளுக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு காங்கிரஸ் கூட்டணியில் இவங்க ரெண்டு பேர் பேசுகிற ஒரு விஷயம் அதுவும் வந்து ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. அதனால் வந்து அவங்க வந்து ஒரு டஃப் ஃபைட் எதிர்பார்க்குறாங்க. முந்தி வந்து காங்கிரஸ் வந்துருன்னு போய் இப்போ வந்து ஒரு டஃப் ஃபைட்டுக்கு நிலைமை இப்போ வந்திருக்கு. அங்கே வந்து விவசாயிகளுக்கான பல பிரச்சனைகள் இருக்குது. வெங்காய விவசாயிகளுக்கு பல பிரச்சனை இருக்குது, சோயாபீன்ஸ் விவசாயிகளுக்கு பல பிரச்சனை இருக்குது. ஸோ இதெல்லாம் தவிர ரொம்ப முக்கியமான பிரச்சனை என்னென்னா ஜாதி வாரியான விஷயங்கள், ஓபிசி இருக்குல்ல, அதுதான் இங்கே மேஜர் பிளேயராக இங்கே இருக்குது. ஆக்சுவலாக காங்கிரஸோடைய பார்வை என்னவா இருக்குன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அதில் ஓபிசி எவ்வளோ இருக்காங்களோ அவங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு 50%க்கு மேலே போனாலும் கொடுக்கறதுன்றது அவங்களுடைய பாயிண்ட்டு. இது வந்து ஓபிசிக்கு நல்லது செய்கிறதுக்காக Rahulgandhi தொடர்ந்து எல்லா இடங்களையும் வைக்கிற ஒரு விஷயம். ஆனால் அவர் தொடர்ந்து வைக்கும் பொழுது அவர் வைக்கிற அந்த விஷயம் வந்து சரியாக மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுதா இல்லையான்றது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனால் ஏன்னா அதுக்கு எதிராக வைக்கிற விஷயங்கள் இருக்குல்ல bjpயினால, நீங்கள் வந்து ஜாதி ரீதியாக இவன் வந்து கட்சியை இப்போ மக்களை பிளக்கிறாரு, நம்ம இந்துக்கள்கிட்ட இருக்கிற ஒற்றுமையை உடைக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க வைக்கிறாங்க. வச்சது மட்டும் இல்லாமல் இந்துக்களுக்குள்ள ஒற்றுமையை உடைக்கிறது மட்டும், அவர் வந்து இவங்களுடைய நன்மைக்காக வேலை வாய்ப்பு படிப்பில் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தணுன்ற எண்ணத்தில் காங்கிரஸ் வைக்கிற ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பில் பாஜகவுக்கு நம்பிக்கை கிடையாது, செய்கிற மாதிரி அர்த்தமும் கிடையாது. ஆர்எஸ்எஸ் வந்து பண்ணணும்னு சொல்கிறான், ஆனால் bjp அதை பண்ண வேண்டாம்னு நினைக்கிறான். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, காங்கிரஸுடைய இதை கவுண்டர் பண்ணுறதுக்காக மக்களை வந்து ஜாதி ரீதியாக பிரித்து இந்துக்களுக்குள்ள ஒற்றுமையை கெடுக்கிறாங்க அப்படின்னு இந்துக்கள் இதை வந்து ஒன்றுபடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கணக்கெடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற கோட்டாவை பிடிங்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்ற பிரச்சனையும் பாஜக வைக்கிறாங்க. அப்போது பாஜக வந்து அவங்களுடைய பிரச்சார பலம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அது பிரதமர் முதற்கொண்டு அமித்ஷா என்ன சொல்றாரு, கடைசி பாஜக எம்எல்ஏ இருக்கிற முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்றாரு ஆக்சுவலாக. அப்படின்னு அவங்க சொல்லும்போது Rahulgandhiயோட ஒற்றை அந்த இது இருக்க செய்தி இருக்குல்ல, அவருடைய வாய்ஸ், அந்த ஒரே குரல் இருக்குல்ல, அது சரியா மக்கள்கிட்ட போய் அந்த யார் எந்த ஓபிசி ரீச் பண்ணணுமோ அது சரியா ரீச் ஆகாத, தவறாக ரீச் ஆகுது.
இல்லை, அது சரியாக ரீச் ஆகலை அப்படிங்கும்போது அந்த இடத்துல காங்கிரஸுடைய கிராஸ் ரூட் லெவலில் சில பிரச்சனைகள் இருக்குது.
பாஜகவோட பிரச்சாரத்தினால தவறாக ரீச் ஆகுது. ஆள் இல்லை, ஸ்தாபனத்தில் ஆள் இல்லை. மற்ற கட்சிகளும் Rahulgandhi சொல்ற மாதிரி uddhav thackeray சொல்ல மாட்டேன்றாரு, முதல்ல sharad pawar சொல்ல மாட்டேன்றாரு. மற்ற கட்சிகளுக்கு ஈக்குவலாக அந்த பிரச்சாரத்தை கீழே கொண்டு போகணும் இல்லையா? ஓ, இத்தனைக்கும் Maharashtra வில் 53% வந்து ஓபிசி ஓட்டு இருக்குது. அதில் 17% marathas இருக்காங்க. மராத்தாக்கு வந்து இவங்க இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க. யார்? பாஜக கொடுத்தாங்க. பாஜக அணி கொடுத்தது. ஆனால் கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா 10% அடிச்சிட்டான். கோர்ட் வந்து அதை தூக்கி போட்டான் அவன். இப்போ வந்து எப்படி கொடுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த உள் ஒதுக்கீடு அவங்க அடிச்சு தூக்கி போட்டாங்க. சரியான டேட்டா இல்லைன்றதை அடிச்சு இப்போ எப்படி 10.5 தூக்கி போட்டாங்கன்னா அது மாதிரி தான் இங்கேயும் தூக்கி போட்டாங்க. ஸோ இப்போ எப்படி கொடுக்குறது? அவங்க போராட்ட களத்தில் இருக்காங்க marathas. அதனால் மராத்தாவை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. பாஜக அணியில் வந்து முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணல, காங்கிரஸ் அணியிலையும் முதல்வர் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் காங்கிரஸ் கேண்டிடேட்டில் முதல்வர் அனௌன்ஸ் பண்ணாட்டி கூட பிரச்சனை இல்லை. சப்போஸ் காங்கிரஸ்காரனே வந்தால் கூட அவன் ஒரு மராட்டியனாக தான் இருப்பான். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமின் வரான், devendra fadnavis. அந்த ஷிண்டேக்கு வந்து 148 இடத்துல போட்டி போடுறாங்க பாஜக. அவங்க வந்து அதிகமான இடங்களில் வின் பண்ணுவாங்க. இவங்க 87 இடங்களில் தான் போட்டி போகிறான் ஷிண்டே. அவங்க கம்மியான இடத்துல வின் பண்ணுவான். ஆனால் ஷிண்டே என்ன சொல்கிறாரு, நான் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறார். ஆனால் பாஜக வந்து அதை அப்ரூவ் பண்ணலை. தேர்தலுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. தேர்தலுக்கு அப்புறம் அதிக இடங்களில் வந்து பாஜக வின் பண்ணிச்சுன்னா நாங்கள் தான் சிஎம். போன வாட்டி ஷிண்டே கட்சியை உடச்சின்னு வந்தாருன்றதுக்காக அதிகாரத்தில் உட்காருன்றதுக்காக கொடுத்தாங்க. இந்த தடவை எலெக்ஷன் மூலமாக வரும்போது இந்த தடவை ஏமாறதுக்கு ரெடியாக இல்லை பாஜக. அவங்க தான் வந்து வருவாங்க. அப்போ பட்னாவிஸ் வந்தாருன்னா அவர் வந்து மராத்தா கிடையாது, அவர் பிராமின்.
ஃபட்னாவிஸ் கொடுப்பாங்களாங்கிற ஒரு கேள்வியுமே வந்து முக்கிய விவாத பொருளாக இருக்குல்ல.
இல்லை நான் ஏன்னா பட்னாவிஸ் கொடுத்தா அவர் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக எமர்ஜ் ஆகிடுவார், அடுத்து டெல்லியை நோக்கி அவர் போவாருன்ற மாதிரி அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது.
மோடிக்கான கமெண்ட்
இருந்தாலுமே மோடி அதை பற்றி கவலைப்படலை. மோடி 75 வயசுக்கு அப்புறம் அவர் அதை பற்றி கவலைப்படலை. இன்ஃபேக்ட் அதே maharashtra வில் நிதின்கட்கரி இருக்கார், அவருக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. அதனால் அவர் மீறி devendra fadnavis வந்துட முடியாது. ஸோ பாயிண்ட் ஏன்னா ஆர்எஸ்எஸோட செல்ல பிள்ளையார் நிதின்கட்கரி இருக்கார். ஸோ devendra fadnavis வந்து சிஎம்மா நீங்கள் போட்டிங்கன்னா மராத்தாஸ்க்கு இப்போ ஒரு பெரிய பிரச்சனை. தங்களுடைய அரசியல் அதிகாரம் வந்து மராத்தா தான் மராத்தா வாழணும். ஒரு பிராமின் வந்து ஆளுறாரு அப்படின்னா பிராமின் maharashtra ஆள் தான் அவன், இருந்தாலும் maharashtra பிராமின். மராத்தா வந்து அப்படி இல்லை. மராட்டியர்கள் வந்து நம்ம தான் பொலிட்டிக்கல் பவர், இந்த maharashtra வோட பொலிட்டிக்கல் பவர் நாங்கள் தான். அவங்க தொடர்ந்து மகாராஷ்டிரியன்ஸ் தான் மராட்டியர்ஸ் தான் ஆண்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த சிஎம் கேண்டிடேட் அதில் வந்து இப்போது ஷிண்டே வந்து devendra fadnavis bjp ஆட்களை காலவாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஷிண்டே வந்து அஜித் பவார் காலவாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக இடங்கள் வின் பண்ணணுன்ட்டு இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் காலவாரினாங்கன்னா என்ன ஆகுதுன்னு தெரியாது. ஆனால் இவங்களுடைய பிரச்சாரம் இருக்குல்ல, பாஜகவுடைய பிரச்சாரம் இருக்குல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்பில் வந்து நீங்கள் வந்து ஜாதியை பிரித்து இந்துக்களை பிரிக்கிறீங்கன்ற விஷயம் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க. எப்படி பார்லிமெண்ட் தேர்தலும் போது தாலியை பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, தங்கத்தை பிடிங்கி கொடுத்துருவாங்கன்னு பிரைம் மினிஸ்டர் பேசினாரோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி உங்கள் இடஒதுக்கீடு பிடுங்கி கொடுத்துருவாங்க முஸ்லீம்ன்ற விஷயத்த பிரைம் மினிஸ்டரும் வைக்கிறாரு, அமித்ஷா வைக்கிறாங்க. அன்பார்ச்சுனேட்லி காங்கிரஸோட அந்த நல்ல எண்ணத்தில் சொல்லப்படுற ஜாதிவாரி கணக்கெடுப்பு சரியாகவே போய் மக்கள்கிட்ட சேரலை. அது குழப்பமான ஒரு நிலையில போய் சேருது ஆக்சுவலாக. ஆனால் அவங்களுடைய மத ரீதியான பிரச்சாரம் இருக்குல்ல, அது எடுபடுது ஆக்சுவலாக. அது இன்னைக்கு வந்து நிலைமை அதுதான். அதனால வந்து வெற்றி முதல்ல வெற்றி நம்பிக்கையோடு போய் இந்த காங்கிரஸ் அணி அவங்கள்ட்ட சிஎம் கேண்டிடேட்டும் இல்லை. ஸோ uddhav thackeray தரப்பில் ஒரு வருத்தம் இருக்குது, தமிழ் சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணலன்ட்டு. அதே மாதிரி sharad pawar தரப்பில் வருத்தமும் இருக்குது. அதே மாதிரி நான் காங்கிரஸில் வந்து சொல்லிக் கொள்கிற மாதிரி தலைவர் கிடையாது. அங்கே Rahulgandhi போய் பிரச்சாரம் பண்ணாங்க உண்டு. இப்போ அடுத்த 6 நாளைக்கு பிரியங்கா காந்தி அங்கே போய் பண்ணுவாங்க, அது பண்ணாதான் உண்டுவே தவிர மற்றபடி பெரிய அங்கே maharashtraவில் லோக்கல் லீடரும் கிடையாது. இருக்கிற ஒருத்தர் 2 பேரும் விலகி போயிட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது அங்கேயும் வந்து ஒருத்தர் கால ஒருத்தர் வாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து பல விதங்களில் வந்து இந்த ஆளும் பாஜக கவர்மெண்ட்டுக்கு, கூட்டணி கவர்மெண்ட்டுக்கு பல விதங்களில் பிரச்சனை இருந்தால் கூட அவர்கள் வந்து ஒரு மத ரீதியான ஒரு கன்சாலிடேஷன் வந்து பண்ணுறது மூலமாக தங்களுக்கு இருக்கிற பின்னடைவெல்லாம் சரி பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. நேற்று ஒரு விஷயம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதாவது கௌதம் அதானி, அஜித் பவார், sharad pawar இவங்கெல்லாம், devendra fadnavis இவங்கெல்லாம் 2019 டெல்லியில் ஒரு கூட்டம் போட்டாங்கன்னு ஒரு செய்தி.
அமித்ஷா கூட
அமித்ஷாவும் அதில் கூட இருந்திருக்கார். அப்போது கௌதம் அதானி இதில் எவ்வளோ இன்வால்வ் ஆயிருக்கான் பாருங்க. அதானின்ற எவ்வளோ இன்வால்வ் ஆயிருக்கான். அவன் வந்து பாஜகவுக்கு தான் ஒர்க் பண்ணுவான் அவன். அப்போ அவனுடைய பணம் முழுக்க இங்கே விளையாடுவீங்க ஆக்சுவலாக வந்து. அப்போ அங்கே என்ன கவர்மெண்ட் maharashtra அமைக்கணும்னு கௌதம் அதானியும் கேட்குறாங்க பாஜகன்னா, அப்போ அதானியோட இன்ஃப்ளூயன்ஸ் நேரடியாக அங்கே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் அங்கே maharashtra நடந்துட்டு இருக்கு. maharashtraவுக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகள் எல்லாமே குஜராத்துக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அதுவும் அதானியோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அதானி வந்து maharashtraவில் யார் ஆட்சி அமைக்கணுன்றதுல இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாருல, அது வந்து இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஆக்சுவலாக இது எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்துன்னு சொல்ல முடியாது. ஆனால் sharad pawar ஓ இல்லை உத்தவ் தாக்கரேவோ அதானியை வந்து நேரடியாக எதிர்க்கிறதுக்கு யோசிப்பாங்க. இப்போ Rahulgandhi அதானி அட்டாக் பண்ற மாதிரி அவங்க அட்டாக் பண்ண மாட்டாங்க
இல்லை இல்லை ஒரு சின்ன கரெக்ஷன். இதில் வந்து உத்தவ் தாக்கரேக்கும் சரத்பவாருக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஸ்டாண்ட் இருக்குது. ஏன்னா அந்த மீட்டிங்கில் வந்து 2019 ncp bjp government formation மீட்டிங்கில் வந்து அமித்ஷா, sharad pawar, நான், அதானி இருந்தோம் அப்படின்னு அஜித் பவார் வந்து ஒரு மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறாரு.
சொல்றாரு.
அதுபோக கடந்த 2022 23 காலவாக்கில் அதானியுடைய வீட்டுக்கு போய் பார்த்துருக்காரு sharad pawar, அவருடைய ஆஃபீஸ்க்கு போய் பார்த்துருக்காரு, எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, பார்த்துருக்காரு, அதெல்லாம் பார்த்துருக்காரு.
ஆனால் உத்தவ் தாக்கரே வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் தாராவி ப்ராஜெக்ட் அதானி கொடுக்கப்பட்டிருக்கதா ரத்து பண்ணுவேன் அப்படின்னு அதானிக்கு எதிரான ஸ்டாண்டை தான் அவர் எடுக்கிறார்.
இல்லைங்க, அவருடைய பாயிண்ட் என்னன்னா வந்து ஏற்கனவே அதானி வந்து maharashtra அரசியலில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறது இதை காமிக்கிறதுனா அங்கே வர தொழிற்சாலைகள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை குஜராத்துக்கு தள்ளின்னு போகிற விஷயம் ஒன்று. நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே இருக்கிற தாராவி ப்ராஜெக்ட் இப்போ இவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்க தாராவி ப்ராஜெக்டை. ஸோ இது அது பாதி வேலை ஓடிட்டு இருக்காங்க, லேண்டெல்லாம் பார்த்து அவங்கள ரீசெட்டில் பண்ணுறாங்க தாராவி ஆட்களை, அது பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே வந்து இந்த சமயத்தில் வந்து uddhav thackeray வந்து அதை பண்ணுவாரா, மீண்டும் அதை வந்து அந்த ஸ்கீமை வித்ட்ரா பண்ணுவாரான்னு தெரியாது. பாதிக்கு மேலே வேலையை கௌதம் அதானி பண்ணிட்டார். ஸோ கௌதம் அதானியோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி uddhav thackeray வந்து அதை ரத்து பண்ணுற அளவுக்கு இங்கே விஷயம் இருக்கா இல்லையான்னு தெரியாது. அந்த ஸ்கீம் கொஞ்சம் முன்னாடி போயிடுச்சு ஆக்சுவலாக, ப்ராக்ரஸ் வந்து இருக்கு ஆக்சுவலாக. அதில் வந்து நடுவில் கை வைப்பாங்களா சொல்ல முடியாது. அவங்க ஏதாவது வாங்கிட்டு அட்ஜஸ்ட் ஆகிட்டு பேசாமல் போயிட்டாலும் போயிட்டு இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னன்னா, இதில் கௌதம் அதானியை தீவிரமாக எதிர்க்கிற ஒரே நபர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா Rahulgandhi தான். இவங்க ரெண்டு பேருடைய இன்டெகிரிட்டியும் அதில் வந்து சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆக்சுவலாக வந்து யார் உத்தவ் தாக்கரேவும் சரி சரத்பவாரும் சரி சீரியஸாக அதானி எதிர்ப்பாங்களான்னு டவுட்டான ஒரு விஷயம் தான். ஆனால் Rahulgandhi சீரியஸாக அதானியை வந்து எதிர்ப்பார். இப்போ இன்னும் 6 நாள் அங்கே பிரச்சாரம் இருக்குது. 20ஆம் தேதி தானே அங்கே வாக்குப்பதிவு. இந்த 6 நாளில் இப்போ இது முடிஞ்சு போச்சு உங்களுக்கு, இங்கே வயநாடு முடிஞ்சு போச்சு, எல்லாம் அங்கே போவாங்க. அங்கே போய் பிரச்சாரம் பண்ணும்போது அதானியை வந்து சீரியஸாக நேற்று இந்த எக்ஸ்போசர் வந்ததுக்கப்புறம் அதானிக்கு maharashtra பாலிடிக்ஸில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் ஏன், என்ன அவர் ஏன் இதில் தலையிடுறாரு, அப்போ நம்ம தொழில்கள்லாம் அங்கே ஏன் போச்சு, அதானிக்காக தானே போச்சு. ஸோ இந்த விஷயத்தை காங்கிரஸ் எடுத்தாங்க வச்சுக்கோங்க. இப்போ மத ரீதியாக ஒரு விஷயத்தை வந்து இவங்க கையில் எடுக்கிறாங்கல்ல, ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக இந்துக்களை மத ரீதியாக ஒன்றுபடுத்துகிற விஷயத்தை கையில் எடுக்கிறாங்கல்ல பாஜக, அது எவ்வளோ தூரம் வந்து ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. அது வந்து இனிமேல் வந்து அடுத்த 6 நாட்கள் வந்து maharashtra பாலிடிக்ஸில் ஒரு முக்கியமான காலகட்டம். யாருடைய பிரச்சாரம் வந்து கைவோங்கி இருக்கு? பாஜக எடுக்கிற மத ரீதியான பிரச்சாரம் கைவோங்கி இருக்கா, இல்லை இவங்க காங்கிரஸ் எடுக்கிற ஆன்டி அதானி பிரச்சாரம், அல்லது வந்து தொழில்கள்லாம் குஜராத்துக்கு போகிற விஷயங்கள், அதே மாதிரி மராத்தாவோட சென்டிமெண்ட் விஷயங்கள், மராத்தாவோட இடஒதுக்கீடு விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பிரதானப்படுத்தப்படுதா? மக்களுக்கு வந்து காங்கிரஸ் வந்து சரியான விதத்தில் கம்யூனிகேட் பண்ணுறாங்களா? இவங்களுடைய நோக்கம் வந்து மக்களுக்கு சரியாக புரியுதா? இல்லை அந்த நோக்கத்தை சிதைக்கிற மாதிரியான வண்ணம் வந்து பாஜக பிரச்சாரம் அமையுதா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம, ஏன்னா ஹரியானாவில் வந்து காங்கிரஸோட பிரச்சாரத்தை அடித்து தூக்கிட்டாங்க, ஜாதி ரீதி கணக்கெடுப்பதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சாரத்தை பண்ணி தான் தூக்கிட்டாங்க. அப்போ இங்கேயே வந்து மகாராஷ்டிராலையும் அதே மாதிரி பண்ணாங்கன்னா அப்போ காங்கிரஸ் வந்து தன்னோட ஸ்ட்ராட்டஜியை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கா? நம்ம சொன்னது சரியாக மக்களுக்கு போய் சேர மாட்டேங்குது, அதை வந்து தவறாக அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறது மட்டும் மக்களுக்கு போய் சேருது. அப்போ நம்ம வந்து இதை கொஞ்சம் பின்னாடி அடக்கி வச்சுட்டு அன்றாட பிரச்சனைகள், maharashtra ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம், இதை மட்டும் சொல்லி நம்ம ஓட்டு கேட்டால் எப்படி இருக்கும்னு ஒரு ரீதிங்க் பண்ணுற மாதிரியான ஒரு ஐடியா கூட காங்கிரஸுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது பண்ணுவாங்களா தெரியாது.
இதில்
ஏன்னா அடுத்த 6 நாட்கள் தான் வந்து பிரச்சாரத்தோட போக்கு, வெற்றியோட போக்கை வந்து தீர்மானிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அடுத்த 6 நாட்கள் வந்து maharashtra பாலிடிக்ஸில் பண்ண போகிற பிரச்சாரம் வந்து ரொம்ப முக்கியமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சாரமாக நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக
maharashtra எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் maharashtra மாநிலத்தில் சிவசேனா வந்து ஒரு ப்ரிடாமினன்ட் பெரிய கட்சியாக இருந்துகிட்டு இருந்துச்சு. bjp ஜூனியர் பார்ட்னராக இருந்ததா 2014க்கு அப்புறம் தான் அவங்க வந்து பெரிய பார்ட்னராக எமர்ஜ் ஆகிறாங்க. பால் தாக்கரே இருக்க வரைக்கும் வந்து அவங்க கட்சி தான் வந்து சிஎம் கேண்டிடேட் ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. பால் தாக்கரே சிஎம் ஆகல, பட் அவங்க பார்ட்டி சேர்ந்தவங்க சிஎம் ஆக்கிலாம் அவர் வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணியிருக்காரு. அப்படி இருந்த ஒரு பார்ட்டி அவங்க வந்து ஹார்ட்கோர் bjp யை மிஞ்சுற அளவுக்கான ஹார்ட்கோர் இந்துத்துவா பார்ட்டியாக இருந்தவங்க நேர் ஆப்போசிட்டில் இருக்க காங்கிரஸ் கிட்ட வந்து அவங்க அலைன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஹார்ட்கோர் ஓட்டர்ஸை வந்து அவங்க இழக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வருது. ரெண்டாவது, இப்போ ஷிண்டே வந்து ஃபேக்ஷன், அந்த ஷிண்டே ஃபேக்ஷன் வெளியே போன பிறகு வந்து ஷிண்டே என்ன கிளைம் பண்ணுறாரு அப்படின்னா, நாங்கள் தான் வந்து ஒரிஜினல் சிவசேனா, நான் தான் வந்து பால் தாக்கரேவுடைய ஹிந்துத்துவ ஐடியாலஜிஸை ஃபாலோ பண்ணுறேன், நான் தான் வந்து அவருடைய பொலிட்டிக்கல் சியான் அப்படிங்கிற அந்த ஒரு கிளைமும் வந்து அவர் எடுக்கிறார். அப்படிங்கும்போது அதை உத்தவ் தாக்கரேவால் டேக்கிள் பண்ணி கொண்டு போக முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, உத்தவ் தாக்கரேக்கு இந்த ஹார்ட்கோர் இந்துத்துவ ஓட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதுக்கு ஆல்டர்னேட் பண்ணுற மாதிரி தான் வந்து உத்தவ் தாக்கரேக்கு காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறதுனால பட்டியலினத்தவர் ஓட்டு, மைனாரிட்டி ஓட்டெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. யாருக்கு? உத்தவ் தாக்கரே கூட்டணிக்கு, உத்தவ் தாக்கரேக்கு வரதுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு, ராமர் கோயிலை கட்டுறதை காங்கிரஸ் எதிர்த்துது, அப்புறம் யூசிசிஏ காங்கிரஸ் எதிர்க்குது, யூனிவர்சல் சிவில் கோடை காங்கிரஸ் எதிர்க்குது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்போ நீங்கள் வந்து பால் தாக்கரேவோட உண்மையான வாரிசு நீங்கள் தானா அப்படின்னு அமித்ஷா கேள்வி கேட்கிறார் இல்லையா? அது உண்மைதான். அது வந்து அவங்களுடைய இந்துத்துவ பாலிசியை வந்து கொஸ்டின் பண்ணுற மாதிரி இருக்குது, உத்தவ் தாக்கரேவோட இந்துத்துவ பாலிசியை. ஷிண்டே வந்து ஒரு ஆட்கோர் இந்துத்துவ. ஆனால் ஷிண்டேக்கு என்ன பிரச்சனைன்னா, அதனால உத்தவ் தாக்கரே ஓட் பேங்க் ஒரு குறைஞ்சா கூட காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறதுனால, சரத்பவாரோட கூட்டணியில் இருக்கிறதுனால ஓபிசி ஓட்டு, மராட்டாக்கள் ஓட்டு, மைனாரிட்டிகள் ஓட்டு, பட்டியலினத்தோர் ஓட்டு, பட்டியலினத்தோர் முக்கியமான maharashtra முக்கியமான ஓட் பேங்காக இருக்காங்க, அதெல்லாம் வந்து பெறத்துக்கான வாய்ப்புகள் உத்தவ் தாக்கரேக்கு அதிகமாகி இருக்கு. ஸோ அது ஒரு வழியா அதனால தான் வந்து அவங்க வின் பண்ணாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். இந்த கூட்டணி 30 இடங்கள் பெறத்துக்கு காரணம் அதுதான் ஆக்சுவலாக. இப்போ என்னன்னா, இவர் உத்தரப்பிரதேஷ் சீஃப் மினிஸ்டர் வந்து என்ன பிரச்சாரம் பண்ணுறாருன்னா, டிவைட் we perish அப்படின்றாரு. அதாவது நம்மளை பிரித்தா நம்ம வந்து அழிஞ்சு போயிடுவோம், ஜாதி ரீதியாக நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க, முஸ்லீம்களுக்காக நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க, நம்ம இந்துக்களை பிரித்து முஸ்லீம்களுக்கு கோட்டா கொடுக்க பார்க்குறாங்கன்னு சொல்கிற விஷயம் ஷிண்டேக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஷிண்டே அஜித் பவாருக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது.
அஜித் பவார் நேரடியாகவே சொல்லியிருக்காரு, அவர் நேரடியாக எதிர்க்கவே செஞ்சிருக்காரு.
ஏன்? ஆமாம், அவருக்கு என்னன்னா, அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஷிண்டே கூட விட்டுருங்க, அஜித் பவார் 54 இடத்துல என்ன போட்டி போடுறாரு. அவர் போட்டி போடுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 20-30 இடத்துல வந்து அந்த காலத்தில் bjp எதிர்த்து போட்டி போட்டு வின் பண்ண இடம். அது வந்து அவருக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை வந்து பாஜக கையில் எடுக்கும்போது அவருக்கு வந்து மைனாரிட்டி ஓட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கம்ப்ளீட்டாக போயிடுது. ஸோ ஷிண்டேக்கும் வந்து சில ஏரியாக்களில் பாம்பே, இன்னன் அரௌண்ட் பாம்பேல செல்வாக்கா இருக்காங்க. அந்த இடத்துல முஸ்லீம்கள் ஓட்டு வந்து கண்டிப்பாக தேவையாக இருக்குது அவங்களுக்கு ஆக்சுவலாக. அதுவும் வந்து இந்த மாதிரி ஒரு யோகி ஆதித்யநாத் பிரச்சாரம் பண்ணுறது, அமித்ஷா பிரச்சாரம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு முஸ்லீம்கள் ஓட்டை இழக்கிற மாதிரி இருக்குது, மைனாரிட்டி ஓட்டை இழக்கிற மாதிரி இருக்குது. பாஜகவுக்கு அது அட்வான்டேஜாக இருக்குது, இவங்களுக்கு வந்து அது இழப்பு பின்னடைவை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்குள்ளேயே வந்து பிரச்சாரத்தை எப்படி கட்டமைக்கிறதுன்னு ஒரு குழப்பம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ மராத்தா குழப்பம் ஒரு பக்கம் இருக்குது, ஓபிசி இடஒதுக்கீடு ஒரு பக்கம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சார ரீதியாக குழப்பம் ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் மீறி ஜாதி வாரியான கணக்கெடுப்பு காங்கிரஸ் சொல்றதுல அவங்களுக்கும் ஒரு தயக்கம் இருக்குது, அது சரியான ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, கீழ் லெவலில் இருக்கு. ஸோ பார்லிமெண்ட் தேர்தலும் போது காங்கிரஸ் நம்பிக்கையோட களத்தில் குதிக்கலாம்னு நினச்ச போது ஹரியானா எலெக்ஷன் வந்து ஒரு பின்னடைவை கொடுத்தது, பாஜகவுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. ஆனால் இந்த ரெண்டு அணியுமே வந்து பல்வேறு விதமான குழப்பங்கள்ல இருக்குது. அதில் வந்து யார் வந்து பிரச்சார பலத்தில் ரொம்ப பலமாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாஜக அணி தான் பலமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அதிகார பலம் இருக்குது, பணபலம் இருக்குது, எல்லா பலமும் மத ரீதியான கன்சால்டேஷன் இருக்குது. எல்லா விதத்துலையும் அவங்க வந்து காங்கிரஸ் அணியை கொஞ்சம் அந்த ரேஸில் வந்து கொஞ்சம் தாண்டி தான் போயிட்டு இருக்காங்க. இந்த அடுத்த 6 நாளில் காங்கிரஸ் தன்னுடைய பிரச்சார யுக்தியை மாற்றி நேரடியாக வந்து இந்த அரசாங்கத்தை, maharashtra அரசாங்கத்தை குறை சொல்கிற மாதிரி இந்த ஜாதி விஷயத்தை ரொம்ப எடுத்துக்காம கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு, ஏன்னா ஜாதி விஷயத்தை இவங்க எடுத்தாங்கன்னா அவங்க வந்து மத ரீதியான விஷயத்தை கையில் எடுத்து ஜாதியை பிரிக்கிறான்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதனால இதை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளிட்டு இந்த கவர்மெண்ட்ல மக்கள் படுற கஷ்டங்கள், விலைவாசி போன்ற விஷயங்கள், விவசாயிகள் பிரச்சனை போன்ற விஷயங்கள், சிவாஜி சிலை விழுந்தது உட்பட பல விஷயங்கள், மராத்தாவோட சென்டிமெண்ட் போன்ற விஷயங்கள், இதெல்லாம் கையில் எடுத்து பாஜக காங்கிரஸ் கூட்டணி பிரச்சாரம் பண்ணாங்கன்னா அடுத்த 6 நாளில் பிரச்சாரத்தோட போக்கு மாறி காங்கிரஸுக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு வரும். இல்லை இதையும் தாண்டி வந்து பாஜக வந்து தன்னுடைய அதிகார பலம், பணபலம் போன்ற படைபலம், ஆள் பலம், அம்பானி பலம், அதானி பலம் எல்லாத்தையும் சேர்த்தாங்கன்னா அவங்க வந்து ஒன் அப்ஸ்டெப் தான் இருக்கும். ஒரு படி மேலே தான் அவங்க பிரச்சாரம் அமையும். ஸோ ரொம்ப டஃப்பாக இருக்கிற ஒரு போட்டியாக இது மாறி இருக்கு. ஆக்சுவலாக இந்த மாறி இருக்கிற இந்த போட்டியில் வந்து பாஜக வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெப் முன்னாடி தான் இருக்குதுன்னு இன்னைக்கு இருக்கிற சூழல் அப்படி தான் தெரியுது. ஆக்சுவலாக
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ வந்து 2014 எடுத்துக்கோங்க, 2019 எடுத்துக்கோங்க, ரெண்டு எலெக்ஷன்லேயுமே வந்து அலையன்ஸ் வந்து ப்ரீபோல் அலையன்ஸ் வேறையாக இருந்துச்சு, post poll alliance government formation வேறையாக இருந்துச்சு. 2014இல் சீட் அலோகேஷனில் பிரச்சனை வந்து 25 வருஷ கூட்டணியை வந்து சிவசேனா பிரேக் பண்ணாங்க, 15 வருஷ கூட்டணியை காங்கிரஸ் ncp பிரேக் பண்ணி 4 பேர் தனித்தனியாக கண்டெஸ்ட் பண்ணாங்க. 4 கார்னர் ஃபைட் மேலே போச்சு. ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து bjp க்கு ncp ஆஃபர் பண்ணுச்சு, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். ஆனால் bjp வந்து சிவசேனா கூட இருந்து ஃபட்னாவிஸை சிஎம் ஆக்கினாங்க. 19ல் uddhav thackeray சிஎம் கேண்டிடேட் ஆசைப்பட்டார். இப்போ போஸ்ட் போல் அலையன்ஸில் பிரச்சனை வந்து அஜித் பவார் ஃபட்னாவிஸ் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி அப்புறம் அது பிரேக் ஆகி திருப்பி வந்து uddhav thackeray வச்சு வேடிக்கை பார்த்து அப்புறம் bjp அதை உடச்சி உடச்சி எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
அதுவும் கவுந்து போய் காங்கிரஸ் வந்து அப்புறம் ஷிண்டே சிவசேனா பிரிவு வந்து போச்சு.
இப்போ ரெண்டு இடத்துலையுமே வந்து ncp ரெடியாக தான் இருந்துச்சு bjp க்கு சப்போர்ட் பண்ணுறது. 2014லேயும் சரி 19லேயும் சரி bjp சப்போர்ட் பண்ண ரெடியாக இருந்துச்சுங்கிறத பார்க்குறோம். 14லேயும் வந்து சிவசேனா சப்போர்ட் பண்ணாங்க, 19ல் ஆசைப்பட்டாங்க, சிஎம் கேண்டிடேட் கொடுத்துருந்தா ஓகே. இப்போது போஸ்ட் போலில் ஒருவேளை bjp க்கு சப்போர்ட் வரல, ஷிண்டேக்கோ இல்லை அஜித் பவாருக்கோ ஒரு ஸ்டெப் டவுன் ஆகுறாங்க அப்படிங்கும்போது sharad pawar ஆர் உத்தவ் தாக்கரேவை அவங்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்குறோம், அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம்னு bjp சொல்லும் பட்சத்தில் அவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸ் கூட்டணி கழட்டி விட்டுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா?
நான் இதை வந்து உறுதியான எதுவும் சொல்ல முடியாது. maharashtra பாலிடிக்ஸில் வந்து ஆயாராம் காயாராம்ன்ற மாதிரி அவங்க சௌரியத்துக்கு அவங்க பதவி ஆசைக்கு என்ன வேணால் பண்ணுவாங்க. ஷிண்டேவும் அப்படிப்பட்ட ஆள் தான், அஜித் பவாரும் அப்படிப்பட்ட ஆள் தான், sharad pawar உம் அப்படிப்பட்ட ஆள் தான். uddhav thackeray வந்து ஷிண்டே மாதிரி அவ்வளோ மோசமாக இல்லாட்டி கூட அவருக்கு சிஎம் அப்படின்னு ஒரு ஆசை காட்டினாங்கன்னா அவர் பாஜக அணியில் போய் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அவருக்கு ஏதாவது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா போய் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காங்கிரஸ் அணியில் கொஞ்சம் ஏதாவது ஷார்டேஜ் ஆச்சு, ஷிண்டேக்கு அங்கே சிஎம் கொடுக்கல வச்சுக்கோங்க, ஷிண்டே அங்கேருந்து இங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அஜித் பவார் அங்கேருந்து இங்கே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது போஸ்ட் போல் வந்து maharashtra பாலிடிக்ஸில் என்ன நடக்கும் நம்ம உறுதியாக சொல்ல முடியாது சார். இவங்க இருக்கிறவங்க அங்கே போகலாம், அங்கே இருக்கிறவங்க இங்கே வரலாம்.
இல்லை இப்படி வேணால் கன்க்ளூட் பண்ணிக்கணுமா? போஸ்ட் போலில் மற்ற 4 கட்சியை விட ஷிண்டே, uddhav thackeray, 2 ncpயை தவிர bjp யும் காங்கிரஸும் எவ்வளோ வாங்கி வைக்கிறாங்கிறத பொறுத்து தான் அவங்க ஃபார்ம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸை யோசிக்கலாமா?
ஆனால் காங்கிரஸ் வந்து அதிகமான இடங்கள் வாங்குறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. 103 இடங்களில் தான் அவங்க போட்டி போடுறாங்க. காங்கிரஸ் uddhav thackeray 97 இடங்களில் போட்டி போடுறாரு. 103 இடங்களில் போட்டி போடுற காங்கிரஸ் 60-70 இடங்களில் வின் பண்ணி வச்சுக்கோங்களேன். அதே சமயம் 97 இடங்களில் போட்டி போடுற uddhav thackeray 90 இடங்கள், 80 இடங்கள், 85 இடங்கள் அதிகமாக வின் பண்ணிட்டாருன்னா அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டாக தங்களை ப்ரொஜெக்ட் பண்ண சொல்லுவார். அங்கே ஒரு பிரச்சனை வரும் ஆக்சுவலாக. அதனால் அது சந்தேகத்துக்கு அது நிச்சயமாக அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்காங்க. ஆனால் அஜித் பவார் இருக்கார்ல, அவர் வந்து 54 இடங்கள்ல தான் போட்டி போடுறார். அவர் வந்து பவர் மாங்கர், அவருக்கு வந்து அதிகாரத்தில் இருக்கணும். அவருக்கு ஆக்சுவலாக அவர் வந்து அங்கே ஏதாவது பிரச்சனை வந்தால் அவர் எதிர்கூட்டணிக்கும் போக செய்வார். இங்கேயே அவருக்கு வந்து ஆஃபர் வந்தால், இன்னும் நல்ல ஆஃபர் வந்தால், பெட்டர் ஆஃபர் வந்தால், டெப்டி சீஃப் மினிஸ்டர் அதிகபட்ச ஆஃபர் அவருக்கு, அதுக்கு மேலே இங்கே ஆஃபர் கிடையாது. எதிர்க்க போனால் அவருக்கு சிஎம் ஆஃபரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே டெப்டி சிஎம் ஆஃபர் தான் அங்கேயும் கிடைக்கும். இதில் வந்து ஷிண்டே போய் உத்தவ் தாக்கரேட்ட சேர்றதுன்றது வந்து மீண்டும் சிவசேனா இணையிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் இங்கே வந்து ஃபென்ஸு சிட்டர்னு மதில் மேலே உட்காந்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித் பவார்.
அஜித் பவார் அவர் வந்து வந்து சித்தப்பா இல்லை, சித்தப்பாவை மீறி வந்து பல தடவை போயிட்டு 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 வந்த நபர்.
அவர் தான் வந்து கிங் மேக்கராக இருப்பார். ஆமாம், போயிட்டு போயிடுவார். 148 இடங்களில் போட்டி போடுற bjp குறைஞ்சபட்சம் ஒரு 100 இடங்களில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் 288 இடங்களில் பார்த்தீங்கன்னா 144 இடங்கள் வேண்டியிருக்கு ஆக்சுவலாக. அப்போ 144 இடங்கள் ஷிண்டே வந்து ஃபில்லப் பண்ணிடுவாரான்னா அது சொல்ல முடியாது. 87 இடங்களில் போட்டி போடுறாரு எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அஜித் பவாரோட தயவு தேவைன்ற ஒரு நிலைமை வரும்போது 54 இடங்களில் போட்டி போடுறவர் ஒரு 30 இடங்களில் வின் பண்ணிட்டார் வச்சுக்கோங்களேன். அவருடைய தயவு இல்லாட்டி இந்த ரெண்டு அணியில் யாருமே ஒன்றும் பண்ண முடியாதுன்னா அவர் எந்த அணிக்கு போவார்னு சொல்ல முடியாது.
இல்லை, இதில் இன்னொரு ஒரு இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு எனக்கு இன்னொரு ஒரு காம்பினேஷன் வந்து, ஒருவேளை 90 இடங்களுக்கு மேலே வந்து uddhav thackeray போட்டி போகிறார் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து ஒரு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு 80 இடங்கள் ஜெயிக்கிறாரு, sharad pawar அளவுக்கு ஜெயிக்கிறார் அப்படின்னா அவங்களே வந்து ஒரு 120 130 கிட்ட வந்துருவாங்க. இந்த நிலையில் அஜித் பவார் கிட்ட ஒரு சீட் இருக்குது அப்படின்னா ரெண்டு பிரதான பார்ட்டி கட்டி விட்டு திரும்பி நம்ம ஸ்டேட் பார்ட்டிஸாக வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட இருக்குது.
ரெண்டு நேஷனல் பார்ட்டியும் கை விட்டுட்டு இவங்க அமைக்கலாமா அப்படின்னா அதான் சார், இந்த மாதிரி பெர்முடேஷன் காம்பினேஷன் இருக்குல்ல maharashtra பாலிடிக்ஸில் எந்த மாதிரியான அமையும்ன்றது சொல்ல முடியாது. இப்போ ப்ரீ போல்ல இந்த மூணு பேர் தனித்தனியாக நிற்கிறாங்களே தவிர போஸ்ட் போல்ல இவங்களுக்கு கிடைக்கிற இடத்த பொறுத்து தான் இந்த அரசாங்கம் ஃபியூச்சர் கவர்மெண்ட் அமையுமே தவிர இந்த கூட்டணி இப்படியே தான் நீடிக்கும். இவங்க வந்து அதிகமான இடங்கள் பெறல, 144 இடங்கள் இந்த அணிகள் பெறலைன்னா இவங்க பேசாம கம்முன்னு எதிர்கட்சி வரிசையில் உட்காருவாங்கன்னு நம்மளால உறுதியாக சொல்ல முடியாது.
ஏன்னா அங்கே இருக்க யாருக்குமே வந்து அந்த உத்தரவாதம் கொடுக்க முடியாத.
ஆமாம், யாருக்கும் உத்தரவு கொடுக்க முடியாது. எல்லோருமே பவர் மாங்கரா இருக்காங்க. குறிப்பாக அஜித் பவார் வந்து ரொம்ப பதவி பித்தனா பதவி வெறியனா இருக்கார்.
ஏன்னா அஜித் பவாரை
அதனால அவர் எப்படி போவார் சொல்ல முடியாது.
பார்க்கும்போது 2019 to 24 மூணு வேரியஸ் கவர்மெண்ட், மூணுத்துலையுமே டெபுட்டி சிஎம் அவர் தான்.
24 பல தடவை மாறி அதான் ஒரே ராத்திரியில மாறினார் சார், ஒரே நைட்ல மாற, ஒரு காலங்காத்தால் 4 மணிக்கு பதவி பிரமாணம் பண்ணி மாறினார்ல மறுநாளைக்கு. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால maharashtra பாலிடிக்ஸை பொறுத்த மட்டும் இந்த கொள்கைகள், இந்த பிரச்சனைகள், யார் தோப்பா யார் ஜெயிப்பா இதெல்லாம் வந்தால் கூட போஸ்ட் போலில் எப்படி போகிறதுன்றது நம்மளால் ஊகிக்க முடியாது.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, thank you.